Hi, good morning. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஆல்ரெடி, அதை டெலீட் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. அது ஆனால் வைரல் ஆகிக்கிட்டு, அதாவது வைரல் இல்லை, போய்கிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து ஃபோனு எப்படி சொல்கிறது, அம்மா வீட்டு வழியிலேருந்து அம்மா ஃபோன் பண்ணி கேட்டாங்க, ஏன் பாப்பா இப்படி போட்டுட்ருக்குற, சொந்தக்காரங்கெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி. கேட்டால் கேட்டு போகிறாங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு கேட்டால், அதாவது உண்மையிலே இது நடந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணுறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரில. நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? எப்படி சொல்கிறது, இப்போ அப்பா பையன், சரியா? பையனுக்கு 31 வயசு ஆகிற வரை மேரேஜ் ஆகலை, சரியா? அந்த பையன் ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டான். கல்யாணம் பண்ணிட்டு வெளியில் விரட்டி விட்டாங்க, சரியா? உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைடா அப்படின்னு சொல்லி வெளியில் அனுப்பிட்டாங்க. அந்த பையனும் ஃபேமிலியோடு வெளியில் போயிட்டான், சரியா? போனதுக்கு அப்புறம் சரி இன்னைக்கு சரியாயிருவாங்க, நாளைக்கு சரி, எல்லார் லைஃப்லேயும் நடக்கிற ஒரு விஷயம் தானே, சரியாயிருவாங்க நம்ம அப்பா அம்மா. ஆனால் அந்த பையனுக்கு வந்து அவங்க அப்பா மேலேயும் அம்மா மேலேயும் ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு பாசம். அவங்கள எதிர்த்து நின்று கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு, அந்த அளவுக்கு நம்ம அம்மா அப்பா அசிங்கப்பட்டுறக்கூடாது அப்படின்னு. ஆனால் அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிறல. இவர் பயந்துட்டாரு போல அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு அவருக்கு என்ன தேவையோ அதை அவங்க கொடுக்கவே இல்லை. அதாவது அவங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னா பரவாயில்ல, இருக்கு, இருந்துக்கிட்டே தான் பையன் கூட யோசிக்கா. அதாவது ரோட்டில் போகிறவங்களுக்கு கூட நம்ம ஒரு நேரம் அவங்க ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருந்தாங்கன்னா ஐயோ கஷ்டப்படுறாங்களே அப்படிங்கிற ஒரு உள் உணர்வு நம்மளை தட்டி எழுப்பும். அது கூட அவங்களுக்கு இல்லை, சரிங்களா? அந்த பையன் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கான், ஆனால் பெற்றவங்களுக்கு அது கூட துடிக்கலை. இதில் என்ன அப்படின்னா, ஒரு வேலை, அந்த வேலை என்ன நான் உங்களுக்கு சொல்லலை, அது சொல்கிறேன், சரிங்களா? அந்த வேலையை 2 பேர் பார்த்து தான் சொத்து சேர்த்தாங்க, ஓகேவா? முக்கால்வாசி நைட்டும் பகலும் கஷ்டப்பட்டு கண்ணு முழிச்சு பார்த்ததான் அந்த பையன் அவங்க அப்பாவுக்கு பார்த்து சேர்த்துட்டாங்க. இப்போ போய் கேட்டால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது அப்பே மட்டும் சொத்து, அப்பாவுடைய சொத்தை வந்து யார் அவங்க அப்பா வந்து யார் யாருக்கு வேணாலும் எழுதி வைக்கலாம், கொடுக்கக்கூடாது, இவங்களுக்கு எந்த ரூல்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? கேட்குறாங்க, கேட்குற இடத்துல சொல்கிற விஷயம் இந்த விஷயம், சரிங்களா? நான் இப்போ என்ன கேள்வி கேட்குறேன் அப்படின்னா, தயவு செய்து அப்பனோ மயனோ சண்டையோ பாசமோ இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வயசுக்கு மேலே வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான காசு உங்களுக்கான சொல்யூஷனை நீங்கள் தேடி வச்சுக்கோங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் மயனா பிள்ளையா பொண்டாட்டியா அப்பனா யாராக வேணாலும் இருக்கட்டும், யாரையுமே நம்பாதீங்க. நம்பணும் அப்படின்னா நம்ம இருக்க வேண்டிய இடம் பிளாட்ஃபாரம் தான். நம்பிக்கை தான் வாழ்க்கை நம்ம யோசிக்கிறோம். அந்த நம்பிக்கையினால தான் நம்ம தெருவுக்கு வர்றோங்கிறத நம்ம லேட்டாக தான் அதை உணர்றோம். ஆமாவா இல்லையா? சரியா சொல்லுங்க எனக்கு.
இதுதான் உங்கள் சிஸ்டர் உண்மை. நீங்கள் சொன்னால் தான் உண்மையா இல்லையான்னு எனக்கு சொல்லுங்கள், சரியா? அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தயவு செய்து நல்லா படித்து முடிச்சுட்டு வேலையில் இருக்கீங்களா, உனக்கு என்ன தேவையோ உன் வீட்டுக்கு வேணுங்கிறத கொடுத்துட்டு உனக்கு நீ சேர்த்து வை, உன்னோட ஃப்யூச்சருக்கு சேர்த்து வை. நீ வர போகிறவளுக்கோ உன் புள்ள குட்டிக்கோ நீ சேர்த்து வைக்க வேணாம். நாளைக்கே உன் வேலை இல்லை, நீ நாலு காசு உன் கையில் இருக்கணும், இன்னொருத்தவங்களை எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சின்னா உன் கையில் நீ சேர்த்து வச்சாதே நீ செலவு பண்ண முடியும். பொண்டாட்டிட்டையோ அப்பாட்டையோ கூட பிறந்தவனை யார் வேணாலும் சப்போர்ட் பண்ணுவேன், சொந்தக்கார அதெல்லாம் இந்த காலத்தில் கிடையவே கிடையாது. சாவின் விளிம்பில் இருக்கிறப்ப கூட யாரும் நம்மளை காப்பாற்ற மாட்டாங்க. அதுதான் 100க்கு 90% உண்மை. செத்தா செத்துட்டு போ, செத்துட்டோம்னு வச்சுக்கவே நியூஸாக போடுவாங்க. எத்தனை நாளைக்கு தெரியுமா? ஒரு வாரம். செத்துட்டானா, ஏன் செத்தா, கடனால செத்தானா, அப்படியா இப்படியாம்பாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த உயிரை வாழ வைக்கிறதுக்கு யாருமே முன்னாடி வந்து நிற்கவும் மாட்டாங்க, ஹெல்ப் பண்ணவும் மாட்டாங்க. அதுதான் 100க்கு 90% உண்மை. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா வேணாலும் அப்பே ஆத்தா எல்லாருமே இருக்கட்டும், நீ சாதாரண மனுஷன்தான். உனக்கு என்ன தேவையோ அதை நீ தான் தேடிக்கிறணும், நீ தான் சேஃப்டி பண்ணிக்கிறணும். இதை வந்து உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக நினச்சி உங்களுக்கு நான் இந்த வீடியோவை போடுறேன். ஆமாம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த எனக்கு இதில் சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போ உங்ககிட்ட ஒரு விஷயம் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது அப்பன்ட்ட சொத்து சுகம் இருக்குது, இன்றைக்கி மயன் கஷ்டத்தில் இருக்கேன். ஆனால் அதை அவங்க கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னா அவங்க அந்த பையனுக்கே தெரியல. இதுக்கு என்ன சொல்யூஷன், இது என்ன பண்ணலாம், இது ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறத இதில் யாராவது வக்கீல் இவங்க நோட் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு மெசேஜில் கமாண்டாக போடுங்க, சரிங்களா? ஓகேவா? Thank you.